ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது மாணவ செல்வங்களுக்கு உகந்த எளிமையான யோகாசனங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கழுத்து முதுகு, நடுமுதுகு, அடிமுதுகு வலி அடிக்கடி வருது. மாணவர்களுக்கு ஒரு பய உணர்வு இருக்குது. இந்த பய உணர்வுனால சிறுநீரகம், சிறுநீரகப்பை பாதிக்கப்படுகின்றது. அந்த கோநாடு சுரப்பி சுரக்கக்கூடிய தன்மையில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இரண்டாவது, நிறைய பெற்றோர்கள் சொல்வது கான்சன்ட்ரேஷன், மெமரி பவர் இல்லை, படிப்பது அப்படியே மைண்டில் இல்லை, பரீட்சை எழுத போகும்பொழுது மறந்து விடுகின்றது. படித்து ஒப்பிக்கின்றான், ஆனால் ஒரு மணி நேரம் கழித்து கேட்டால் அது மீண்டும் அந்த மைண்ட்லேருந்து அது வர்றதில்லை. அப்போ மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயணும், தன்னம்பிக்கை வேணும். அப்போ இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனம் புஜங்காசனம். இந்த புஜங்காசனம், அர்த்த சிரசாசனம். நிறைய மாணவர்களுக்கு கோபம் அதிகமாக வருது. பெற்றோர்களை விட மாணவர்களுக்கு கோபம் அதிகமாக வருகின்றது. அப்போ மாணவர்களுக்கு கோபம் இல்லாமல் வாழ்வதற்கு முஷ்டி முத்திரை, மனம் சாந்தமாக இருப்பதற்கு சின் முத்திரை, இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் மாணவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பெரிய சொத்து. மிக நல்ல நன்றாக படித்து நன்றாக பெரிய வேலைக்கு வந்தாச்சு, ஆனால் உடல் முழுக்க வியாதி நோய் இருக்கின்றது, மனசில் ஒரு பதட்டம், கோபம், டென்ஷன், டிப்ரெஷன் இருக்குது. அப்போ எவ்வளவு சம்பாதித்தாலும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. மாணவ பருவத்திலேயே இதயம், நுரையீரல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, கழுத்து முதுகு, நடுமுதுகு, அடிமுதுகு எல்லாமே நன்றாக இயங்க செய்யக்கூடிய ஆற்றல் கொடுக்கக்கூடிய புஜங்காசனத்தை கற்றுக் கொடுத்துடணும். அப்போ அவர்களுக்கு அடிக்கடி ஃபீவர் வராது, நிச்சயமாக சுறுசுறுப்பாக திடமாக இருப்பாங்க. கான்சன்ட்ரேஷன் கொடுக்கக்கூடிய அர்த்த சரசாசனம், மன ஒருநிலைப்பாடு கிடைக்கும். முஷ்டி முத்திரை, கோபம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் சாந்தமாக செயல்படக்கூடிய நிலை கிடைக்கும். வாழ்க்கையில் கோபம் வந்து விட்டுச்சுன்னா நிறைய இழப்புகள் ஏற்பட்டுவிடும். வெற்றி அடையணும் வாழ்க்கையில் அப்படின்னா கோபம் இல்லாமல் நிதானமாக செயல்படணும். தானத்திலேயே மிகச் சிறந்தது அப்படின்னா நிதானம் தான். அப்போ நிதானமாக செயல்பட்டால் தான் அந்த உடல் உள்ளுறுப்புகள் அனைத்தும் நன்றாக இயங்கும். அமைதியாக இருக்கணும், சின்முத்திரை. இவை அனைத்துமே செய்வதற்கு 15 நிமிடம் கூட ஆகாது. இதை பார்க்கக்கூடிய பெற்றோர்கள் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுங்கள். நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ நம்ம புஜங்காசனம் அதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 5 வினாடி கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ புஜங்காசனம் குப்புறப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு நிலை. பொறுமையாக அந்த நிலைக்கு வந்துக்கோங்க.
ஒவ்வொரு நிலையாக பொறுமையாக பார்ப்போம். முதல்ல பொறுமையாக குப்புறப்படுத்திக்கோங்க. ரெண்டு கால்கள் பின்னாடி சேர்த்து வச்சுக்கோங்க. கை ஜஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. மூச்சு சரிப்படுத்திக்கோங்க. இப்போ மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கிளம்புறங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு உள்ளெழுத்துட்டே ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கிளம்புறேன். 5 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த ஆசனம் அர்த்த சிரசாசனம் பண்ண போகிறாங்க. முதல்ல சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த சிரசாசன நிலை, இது வஜ்ராசனத்தில் இருந்து போகக்கூடியது. பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி எழுந்துட்டு அர்த்த சிரசாசன நிலைக்கு வாங்க. உச்சந்தலை கீழே வச்சுக்கோங்க. கை பின்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை உச்சந்தலை தரையில் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கை பின்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக வஜ்ராசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ வஜ்ராசனத்திலிருந்து சின்முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மீதி 3 விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். காலை மாலை 2 நிமிடங்கள் சாப்பிடுவதற்கு முன்பாக. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை பண்ண போகிறாங்க வஜ்ராசனத்திலே. 4 விரலும் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே வச்சுக்கோங்க. மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. நேயர்களே, இப்போ நம்ம அழகாக பார்த்தோம். புஜங்காசனம் பார்த்தோம். அர்த்த சிரசாசனம் மாணவ செல்வங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணாங்க. ஒரு சின்முத்திரை பார்த்தோம், முஷ்டி முத்திரை பார்த்தோம்.
இதை தினமுமே காலை மாலை காலை மாலை 2 வேளை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிடணும். காலையில் 5 மணிக்கு எழுந்து பல் விளக்கி காலை கடன்களை முடிச்சுட்டு முதல்ல இந்த பயிற்சிகளை பண்ணிவிட்டு அப்புறம் படிங்க. நல்ல மெமரி பவர் நன்றாக இருக்கும். மாலை பள்ளி முடித்து வந்தவுடனே கை கால்களெல்லாம் கழுவி முடிந்தால் குளிச்சுக்கிடலாம். குளிச்சுட்டு ஒரு 15 நிமிடம் அந்த பயிற்சியை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் படிங்க. மிக அற்புதமாக நீங்கள் படிக்கக்கூடிய பாடம் மனதில் அப்படியே நிற்கும், மூளையில் நல்ல பதிவாக இருக்கும். சுறுசுறுப்பு, உற்சாகம், முதுகு வலி, கழுத்து வலி இல்லாமல் சுறுசுறுப்போடும் உற்சாகத்தோடும் சிறப்பாக வாழ முடியும். இந்த யோகாசனங்கள் ஒன்றுதான் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து. ஆகையினால் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த சொத்தை நீங்கள் இந்த பள்ளி பருவத்திலே அளித்து அவர்களை பயிற்சி செய்ய வைத்து வளமாக நலமாக வாழ நீங்கள் பெற்றோர்கள் ஒரு வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.